வணக்கம் நான் உங்கள் யோகா பூனை இன்று நாம உடல் மனம் ஆன்மா சமநிலையில இருக்கும் சில சுலப யோகா போகிறோம் இது பட்டர்பிளை போஸ் ஆசனம் கால் பக்கங்களை சேர்த்து மெதுவா ஆட்டுங்க சுவாசம் ஆழமா எடுங்க இது கோப்ரா போஸ் மார்பை மேல தூக்கி தோள்களை சுலபமா வைக்கங்க சுவாசம் மெதுவா எடுங்க இது ட்விஸ்ட் போஸ் மெதுவா சுவாசம் எடுத்து உடலை சுழற்றுங்க இது நம்ம ஹாப்பி பேபி ஆசனம் த்ரோன் முதுக தளர்த்தி பாதங்களை பிடிச்சு மெதுவா ஆட்டுங்க இதுதான் டவுன்வர்ட் பேசிங் கேட் ஆசனம் முதலில் உங்கள் கைகளை நீட்டி பின் பக்கத்தை உயர்த்துங்கள் சரி இதுதான் வாரியர் போஸ் ஒரு காலை முன்புறம் வைத்து மற்ற காலை பின்புறம் நீட்டி கைகளை பரப்பி வையுங்கள் இப்ப நாம பத்மாசனம் புலா லோடஸ் போஸ் பண்ண போறோம் மெதுவா கால்களை மடக்கி உட்காருங்க

பின்னோக்கி நீட்டுங்க நல்ல எக்ஸசைஸ் இது மூச்ச உள்ளே இழுக்க மெதுவா கால் மேலே எடுங்க மெதுவா ஒவ்வொரு சுவாசத்துலவும் முதுகு நீலச்சு ரிலாக்ஸ் ஆகணும் இப்போ சன் பவுன்ஸ் போஸ் கால முழுக்க எனர்ஜி வர்ற மாதிரி ஒவ்வொரு மூச்சும் புதிய சக்தி தரும் சரி இப்போ பிளாங்க் போஸ் இதுல பாடி பேலன்ஸ் ஆர்ம் ஸ்ட்ரென்த் இரண்டும் இம்ப்ரூவ் ஆகும் ஸ்டேடியா இருங்க மூச்சு விட மறக்காதீங்க இது கோப்ரா போஸ் மார்பை மேல தூக்கி தோள்களை சுலபமா வைக்கங்க சுவாசம் மெதுவா எடுங்க கைகளை பக்கத்துக்கு மெதுவா விரிச்சு நெஞ்சத்தை திறந்துக்கோங்க உடம்புல இருக்கும் கம்மியா போகும் மேல நீட்டி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க ரத்த ஓட்டம் சரியாகும் உடல் எடுக்கும் லேசா இருக்கும் எஞ்ச தரையிலே மெதுவா அழுத்துங்க உம் தோல் மார்பு எல்லாம் நன்ற ஸ்டேபிள் ஆகும் ரிலாக்ஸ் ஆக சுவாசிக்குங்க பக்கத்துக்கு மெதுவா வளைங்க எஷ் உடம்பு நல்லா நீளும் சைட் ஸ்ட்ரெச் ரொம்ப வேணும் ரிலாக்ஸுக்கு மூச்ச ஆழமா உடம்புக்குள்ள வாங்க உம் வயிறு மெதுவா புழுங்கட்டும் வெளியே விடும்போது ரிலாக்ஸ் ஆகுங்க வால் சமநிலை முறுக்க ஆசனம் உங்க வாளைய நேரா நிறுத்தி மெதுவா இடதுக்கு உடம்ப முறுக்கு